வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலக தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்பொழுது நாம் ஜூன் மாத பலன்களை பார்க்க போகின்றோம். ஒவ்வொருவரும் அவருடைய ராசியை பார்க்கும் பொழுது அவருடைய லக்னத்தையும் பார்க்க வேண்டும் என்பதை நாங்கள் பல முறை சொல்லியிருக்கின்றோம். அப்படி பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்கள் வாழ்வில் ஒத்து வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு ஜூன் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். அவருடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளதால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவர் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் அற்புதமாக படிப்பார்கள் என்பது கிரக நிலையில் நமக்கு தெளிவாக தெரிகிறது. அடுத்ததாக திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். விருச்சிகத்துக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு. ராசியிலே குரு பகவான் இருக்கின்றார். நான்காம் தேதிக்கு பிறகு ஏழு கூடிய சுக்கிர பகவான் ஏழிலே ஆட்சி பெற்று குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் சிறிய முயற்சியிலே மிக அற்புதமான திருமண முயற்சி வெற்றியடையும். அற்புதமாக திருமணம் நடக்கும். ஏற்கனவே முடிவு செய்து உள்ளவர்களுக்கு அற்புதமாக திருமணங்களும் நடைபெறும் என்பது தெளிவாக கிரக நிலைகள் நமக்கு உணர்த்துகிறது. இப்பொழுது ராசியிலே ஆரம்பித்து ஒன்றாம் வீடு இரண்டாம் வீடு என்று பன்னெண்டு வீட்டுக்குண்டான பலன்களும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலன். விருச்சிக ராசிக்கு ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வருகின்றார். ராசிநாதனாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் நீங்கள் நேர்மையானவர், துணிவானவர், சற்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர், எதிலும் தலைமை தாங்கும் அளவுக்கு உங்களுக்கு இயற்கையிலே ஆற்றல் உண்டு என்பதுதான் அதனுடைய விசேஷம். ஒன்றாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய அழகு, உங்களுடைய உருவம், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய திறமை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் என்று சகல விதமான மதிப்பு மரியாதைக்கும் செயல்பாட்டுக்கும் உண்டான இடம்தான் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும். அந்த ஒன்றாம் வீட்டு அதிபதி எட்டிலே மறைந்து ராகு கேதுவுடன் சனி சம்பந்தப்பட்டு இருப்பதினால் எந்த விதமான முயற்சி இருந்தாலும் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்ய வேண்டும். அப்போதான் உங்கள் முயற்சி வெற்றி அடையும். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு எட்டிலே உள்ள உங்கள் ராசிநாதன் ஒன்பதிலே நீச்சம் அடைஞ்சு நீச்சபங்க அடைந்து குரு பகவானுடைய பார்வை பெறுவதனால் ஒன்றாம் எட்டு பலன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது ஒன்றாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. இரண்டாம் எட்டு பலனை பார்ப்போம். ரெண்டு கூடியவர் குரு பகவான் வருகின்றார். இரண்டாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற விசேஷம், இயற்கையாக நீங்கள் செல்வ சீமான், உங்களுடைய வாக்கு தெய்வீகமான வாக்கு, கூடுமான அளவுக்கு வாழ்க்கையில் நேர்மையை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய சொல்லை குறிக்கும், உங்களுடைய செல்வாக்கை குறிக்கும், உங்களுடைய நாணயத்தை குறிக்கும், உங்கள் குடும்பத்தை குறிக்கும், சந்தோஷம், பணம், தனவரவை குறிக்கும், படிக்கின்ற விஷயம், ஆராய்ச்சி விஷயம், நல்ல உணவு உண்புதல், நண்பர்கள், வியாபாரம் என்று சகல விதமான நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டிலே ராகு கேது சனி செவ்வாய் சம்பந்தம் இருக்கின்றார். ஆனால் ரெண்டு கூடியவர் உங்கள் ராசியிலே இருப்பதினால் உங்கள் குடும்பத்திலேயோ நண்பர்கள் வகையிலேயோ பண வகையிலேயோ ஒரு சில விதமான சங்கடங்கள் கட்டாயம் இருக்கும். அதை நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லை அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த இரண்டாம் வீட்டில் உள்ள உங்களுக்கு அந்த சனி ராகு கேதுவால் உள்ள பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் என்பது உண்மை. ஆனாலும் ரெண்டு கூடிய ராசியிலே இருப்பதினால் உங்களுக்கு அடிப்படையான தனவரவோ ஒரு சில அடிப்படை விஷயங்கள் எந்த விதத்திலும் பாதிக்காது என்பது ராசியிலே இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு அனுகிரகத்தை பண்ணுவார். விருச்சிகத்துக்கு மூணுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், எதிலும் நீங்கள் நிதானமாக செயல்படுவீர்கள்.
சிந்திச்சு செயல்பட்டாலும் அதில் வெற்றி அடைவீர்கள் என்பதுதான் அதனுடைய சிறப்பு. மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய இளைய சகோதரரை குறிக்கும், நட்பை குறிக்கும், நட்பால் ஏற்படக்கூடிய ஆதாயத்தை குறிக்கும், சகாயத்தை குறிக்கும், காதலை குறிக்கும், சங்கீத ஞானத்தை குறிக்கும், உங்களிடத்தில் பணிபுரிவர்களை குறிக்கும், பயணங்களை குறிக்கக்கூடிய இடம் இடம்தான் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்று குடையவர் ரெண்டிலே இருக்கின்றார். செவ்வாய் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் உங்களுடைய முயற்சி ஒரு முறைக்கு இருமுறை முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக இளையவர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்களிடத்தில் மனக்கசப்போ இல்லை வீண் விரைய செலவுல வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. விருச்சிகத்திற்கு நான்கு குண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவானே வருகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம், இயற்கையிலேயே உங்களுக்கு சொத்து சுகங்கள் அமையும். உங்கள் தாயாரும் கடுமையான உழைப்பாளி, தனக்காக மட்டும் இல்லாமல் தன்னை நம்பியவர்களுக்கும் தன் குடும்பத்துக்கும் தன்னால் முயன்றவர்களுக்கு உதவியும் உழைக்கவும் செய்யக்கூடிய நல்ல மனம் படைத்தவர் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய கல்வி, உங்களுடைய தாயார் உடல்நிலை, மனநிலை, பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து சுகம், இன்ப சுற்றுலா என்று சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நான்கு கூடிய ரெண்டிலே இருந்தாலும் மூன்றாம் பரிவாக நாலாம் வீட்டை பார்ப்பதினால் நாலாம் வீட்டினால் நல்ல பலனே நடக்கும். இருந்தாலும் நாலாம் வீட்டு அதிபதியுடன் செவ்வாயும் ராகு கேதும் சம்பந்தம் இருப்பதினால் போட்டி, போராமை, கண் திருஷ்டியோ என்று இல்லை உங்களை மற்ற மற்றவர்களை எதிர்ப்பது நேரடியாகவும் மறைமுகமாக எதிர்க்கக்கூடிய சில சங்கடங்களும் வரும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு சில பிரச்சனைகள் நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. விருச்சிகத்திற்கு ஐந்து குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்ற சிறப்பம்சம், இயற்கையிலேயே நீங்கள் மகா புத்திசாலி, நேர்மையானவர், ஆண்டவனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக எப்போதும் உண்டு என்பதுதான் அதனுடைய விசேஷம். ஐந்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திட்டங்கள், மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், மகானுடைய ஆசீர்வாதம், உங்கள் குழந்தைகள், குழந்தைகளுடைய நல்வாழ்வு, பேரம்பேத்தி, எதிர்பாராத பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. ஐந்து கூடியவரே ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன நல்ல பலன்களும் மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்களும் திட்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரும் என்பது நமக்கு ஐந்தாம் வீட்டு பலன் மிக தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்திற்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறுக்குண்டானவர் உங்கள் ராசிநாதனை செவ்வாய் வருகின்றார். ராசிநாதனை ஆறாம் வீட்டு அதிபதியாக வருவதனால் வம்போ வழக்கோ போட்டியோ போராமையோ எதிர்ப்போ எல்லாம் உங்களுடைய செயலால் தான் அது வருமே தவிர நீங்கள் சற்று அமைதியாக விட்டுக் கொடுத்து போனால் எந்த விதத்திலும் நீங்கள் பாதிக்க மாட்டீர்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். ஆறாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, போராமை, உங்களுடைய உடல் நலிவு, வட்டி, கடன் என்று எண்ணற்ற மைனஸ் பாயிண்ட்களை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. அந்த ஆறு கூடியவர் எட்டிலே மறைவதனால் ஆறாம் எட்டு பலன்கள் கெட்டுவிட்டது என்ற அர்த்தம். ஆறாம் எட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் பெரிதாக வராது. கடன் இருந்தாலும் கடன் அடைபடுவதற்கு மாத பிற்பகுதியில் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு வழிபிறக்கும் என்பதுதான் ஆறாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. விருச்சிகத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழுக்குண்டானவர் சுக்கிர பகவான் வருகின்றார். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். உங்கள் கணவர் அன்பாகவும் அழகானவும் நல்ல கலை ரசனை உடையவரும் இருப்பார். உங்கள் நண்பர்கள் வட்டாரத்திலும் எப்போதுமே கூடுதல் உங்களுக்கு ஆதரவு உண்டு என்பதுதான் அதனுடைய விசேஷம்.
ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, இன்ப சுற்றுலா என்று எண்ணற்ற நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஏழு. அந்த ஏழிலே பத்து கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்தில் இருக்கின்றார். உங்களுடைய ஏழு கூடியவர் ஆரம்பத்திலே ஆறிலே இருந்தாலும் நான்காம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் மேலே சொன்ன நல்ல பலன்கள் ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவி வகையிலோ நண்பர்கள் வகையிலோ சிறந்த ஆதாயம், நல்ல விதமான அன்பும் உங்களுக்கு பெருகும் என்பதும் ஏழாம் வீட்டு பலன் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. விருச்சிகத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். எட்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். ஒருவருக்கொருவர் உங்களுடைய ஆலோசனைகள் பிரகாரம் நடந்தால் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக புதன் வருகின்ற சிறப்பம்சமாகும். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, போட்டி, பொறாமை, விபத்து, பின்னால் உங்களை புறம் பேசுவது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லாமல் போவது, கலவரம் என்று ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்டை குறிக்கக்கூடிய இடம். அதே எட்டாம் இடம் மிகப்பெரிய தனப்பிராப்தியும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த எட்டு. அந்த எட்டு கூடிய ஒரு எட்டிலே இருப்பதினால் உடன் ராகு கேது சம்பந்தப்பட்டு இருப்பதினால் எட்டாம் வீட்டால் மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் இருக்காது. இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதோ மற்றவருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதோ எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தரும் என்று எட்டாம் எட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. விருச்சிகத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதுக்குண்டானவர் சந்திர பகவான் வருகின்றார். ஒன்பதாம் எட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு ஏற்கனவே மற்றவர்களுக்காக உதவக்கூடிய ஏற்கனவே நல்ல எண்ணம் உண்டு. உங்கள் தந்தையாரும் தனக்காக மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் தன்னால் முடிந்த உதவி செய்யக்கூடிய இரக்க சுபாவம் உள்ளவர் என்பதுதான் கூடுதல் விசேஷம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வத்தினுடைய மகான்களுடைய ஆசீர்வாதம், மிகப்பெரிய பேர் புகழ் அந்தஸ்து, எதிர்பாராத தனப்பிராப்தி, பெரிய அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய மிக சிறந்த பாக்கியத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பதாம் வீடு. அது நாள் கிரகம் என்பதால் ஒன்பதை வைத்து பார்க்கும்போது எல்லாமே அனுசரணையாக இருக்கும். இருந்தாலும் தந்தை வகையிலேயோ தந்தை சம்பந்தப்பட்ட வகையிலேயோ உங்களுக்கு வீண் விரயங்களோ அல்லது தேவையில்லாத அவர்களிடத்தில் விரோதமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. நீங்கள் அவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதுவும் பதினாறாம் தேதிக்கு பிறகு அது நடக்கும். காரணம், ஏழிலே உள்ள சூரியன் எட்டிலே சனி ராகு கேது சம்பந்தப்படுவதால் தந்தையினுடைய உறவுகளை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒன்பதாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. விருச்சிகத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் எட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் செய்கின்ற தொழில் மிகப்பெரிய சாதனை படைப்பீர்கள். ஏற்கனவே அரசாங்கத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் பணிபுரிவர்களாக இருந்தால் பணியை குறிக்கும், தொழில் செய்பவர்களாக இருந்தால் தொழிலதிபர்களை குறிக்கும், மிகப்பெரிய வியாபாரத்தை குறிக்கும், கொடுக்கல் வாங்கலை குறிக்கும், பொன்பொருள் சேர்க்கை, நண்பர்கள், இன்ப சுற்றுலா என்று மிகப்பெரிய விஐபி அந்தஸ்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. அந்த பத்து கூடிய சூரியன் பதினாறாம் தேதி வரைக்கும் ஏழிலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் அவர் அவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பீர்கள். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டில் மறைந்து ராகு கேது சனி செவ்வாயினுடைய சம்பந்தம் படுவதனால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, கந்திருஷ்டி போன்ற வகையில் தொழிலில் ஏற்படும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். செய்தால் தொழிலில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்றது பத்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்திற்கு பதினொன்னுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்றாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் எதிலும் வியாபார நோக்கத்தோடு தான் காயை நிவர்த்தீர்கள், எதிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள், தொழிலில் எதிர்பாராத மிகப்பெரிய லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள் என்பதுதான் அதனுடைய சிறப்பு. பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் பெரிய தனப்பிராப்தியையும் மூத்த சகோதரர்களையும் உங்கள் எண்ணங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய இடம். குறிப்பாக நண்பர்கள் மூலமாகவும் கணவன் மனைவி மூலமாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடியவர் எட்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் பதினோராம் வீட்டை சனியும் செவ்வாயும் நேரடியாக பார்ப்பதினால் மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகளோ அல்லது அவர்களால் வீண் வீரிய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. கூடுமான அளவுக்கு அவர்களிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். எந்த விஷயத்தையும் எடுத்தோம் கவித்தோம் என்று இல்லாமல் நிதானமாக செயல்பட்டால் பதினோராம் வீட்டின் மூலமாக எந்த விதமான பிரச்சனையும் வராது என்றது பதினோராம் வீட்டு பலன் நமக்கு மிக தெளிவாக தெரிவிக்கிறது. விருச்சிகத்திற்கு பன்னெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டுக்குண்டானவர் சுக்கிர பகவானே வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு வாழ்நாளில் எது எதெல்லாம் எந்தெந்த வயதில் கிடைக்குமோ அதெல்லாம் கிடைக்கும். நியாயமாக எந்தெந்த மனிதன் சுகபோகத்தை அனுபவிப்பானோ அத்தனையும் நீங்கள் இயற்கையிலே உங்களுக்கு அமையும் என்பதுதான் கூடுதல் விசேஷம். பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் சுப விரயங்களை குறிக்கும், வீண் விரயங்களை குறிக்கும், தர்ம காரியத்திற்கு பணம் செலவு செய்வதை குறிக்கும், வெளிநாடு செல்வது, வெளியூர் செல்வது, வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது என்ற நிம்மதியான விஷயம் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடியவர் ஆரம்பத்தில் ஆறிலிருந்து நான்காம் தேதி வரைக்கும் பன்னெண்டை பார்க்கின்றார். பிறகு அவர் ஏழிலே ஆட்சி பெற்ற குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவு குடும்ப விஷயத்துக்காகவும் பிள்ளைகள் விஷயத்துக்காகவும் கணவன் மனைவி விஷயத்துக்காகவும் ஆகுமே தவிர எந்த காரணத்தை மட்டும் வீண் விரைய செலவுகள் வராது. அத்தனையும் சுப விரயமே ஆகும் என்பதுதான் நமக்கு தெள்ள தெளிவாக பன்னெண்டாம் வீட்டு பலன் தெரிகிறது. ஆக ஒட்டுமொத்தமாக விருச்சிக ராசிக்கு ஜூன் மாத பலன் உங்கள் ராசிநாதன் எட்டிலே மறைவதை தவிர மீதி எந்த வகையிலும் மைனஸ் பாயிண்ட் இல்லை. அதுவும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு சாதகமாக வந்துவிடும். ஆக ஒரு அதிர்ஷ்ட மாதமாகவும் ஒரு வெற்றி மாதமாகவே இந்த மாதம் அமையும் என்பது கிரகநிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரர்கள் ஷீரடி சாய்பாபா சன்னதியும் ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமியும் காஞ்சி மகா பிருந்தாவனத்திற்கும் சென்று வழிபடுவது மகத்தான நல்ல பலன்களை தரும். ஆஞ்சநேயர் சுவாமியையும் ஸ்ரீ முருகப்பெருமானையும் வணங்குவது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மாலை வேளையோ அல்லது காலை வேளையோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மகத்தான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழ் மக்கள் அங்கு திருக்கோயில் இல்லை என்றால் வீட்டிலே நீங்கள் இந்த தெய்வ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கினால் மகத்தான நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.